இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் இயேசு அநேக அற்புதங்களை இயேசு செஞ்சிருக்கிறார். அநேக அற்புதங்களை, முடவனை எழும்ப பண்ணியிருக்கிறார், பிறவி சப்பானியை எழும்ப பண்ணியிருக்கிறார். கை சூம்பின ஒரு மனிதனை வே தேவாலயத்தில் கண்டு மத்த கையையும் அதே கையை போல மாற ஆண்டவர் மாற பண்ணியிருக்கிறார். இயேசுவுக்கு பனிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீயும் ஒரு பெரிய விஷயம் அல்ல. பதினெட்டு வருடம் நிமிர முடியாத கூனியும் பெரிய விஷயம் அல்ல. முப்பத்தெட்டு வருஷ பெரும்பாடுள்ள ஒரு மனிதனும் அவருக்கு பெரிய விஷயம் அல்ல. நாற்பது வருடம் பிறவி சப்பானியா இருந்த மனிதனும் அவருக்கு பெரிய விஷயம் அல்ல. எல்லாருக்கும் இயேசு அற்புதம் செய்திருக்கிறார். பனிரெண்டு வயது உள்ள யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பினார். நாயனூரின் விதவையின் மகனின் பாடையை தொட்டு எழுப்பினார். நாலு நாளாகுமே நாருமே என்று சொன்னார் லாசர்.
இயேசு வாழ்ந்த நாட்களில் பல அதிசய அற்புதங்களை செய்திருக்கிறார். முடமானவனை எழுந்து நடக்க செய்திருக்கிறார். சப்பானியை எழுந்து ஓட செய்திருக்கிறார். சுழுமின கையுடையவனை மறுகையை போல சரி செய்திருக்கிறார். கூனியான பெண்ணை நிமிரச் செய்திருக்கிறார். பனிரெண்டு வருடம் பெரும்பாலுள்ள ஸ்திரீ தன் வஸ்திரத்தை தொட்டவுடன் சுகமாக்கி இருக்கிறார். இந்த மாதிரி பல அதிசயங்களை செய்திருக்கிறார் அவர் வாழ்ந்த நாட்களில் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக் கமலாயர். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுது? பைபிள் என்ன சொல்லுது? என்னிலும் பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லுது. இந்த என்னிலும் பெரிய காரிய காரியங்கள்லாம் இயேசு கிறிஸ்து பெசஸ்தா குளத்தண்டையில் படுத்திருந்த ஒருவனை எழுந்து உன் பாயை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அந்த நிமிடமே அவன் பாயை பாயை எடுத்துக்கொண்டு நடந்து ஓடினான். இந்த மாதிரி அவர் வாழ்ந்த நாட்களில் அப்படியெல்லாம் செஞ்சார் இயேசு கிறிஸ்து. அது போல நீங்களும் செய்வீர்கள், அற்புத அடையாளங்கள் என்னிலும் பெரிய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்குது பைபிளில். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் அவர் வாயால். அது மாதிரி இந்த கார்த்திக் கமலாயில் ஏன் அது மாதிரி செய்யலை? சூழ்மின கையுடனை சரி செய்யலை, சப்பானி எழுந்து நடக்க வைக்கல, குருடனுக்கு பார்வையடைய பார்வை கொடுக்கல. யாரு? இந்த இந்த கார்த்திக் கமலாயல். கூனியை நிமிர செய்யல, ஒரு பெரும்பாலான ஸ்திரீயை சுகப்படுத்தல இந்த கார்த்திக் கமலாயல் அவர்கள். இந்த மாதிரி ஒன்றுமே செய்யவில்லை இந்த கார்த்திக் கமலாயல் இயேசு கிறிஸ்து போல. ஆனால் வாய்க்கிழிய பேசுவார் பைபிளை பற்றி. பைபிள் வந்து இயேசு கிறிஸ்து நல்லவர், வல்லவர், அற்புத அடையாளம் செய்கிறவர், நீங்களா சர்ச்சைக்கு வரணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், காணி கொடுக்கணும், இப்படியெல்லாம் வந்து வாய்க்கு வந்தது எல்லாம் உளறி கொண்டு இருக்கிறதுல கெட்டிக்காரர் இந்த கார்த்திக் கமலாயல் அவர்கள். ஏன் முடியல? இயேசு கிறிஸ்து அன்னைக்கு சுகப்படுத்தினாரு, சப்பானி நடக்க வச்சாரு, குருடனை பார்வையடைய வச்சாரு, இதெல்லாம் செஞ்சாரு. உங்களால் ஏன் முடியல கார்த்திக் கமலாயல் அவர்களே? இதெல்லாம் உங்களால் முடியாது. ஏன்னா இதெல்லாம் பைபிளோடு முடிஞ்சிடுச்சு. இனிமே யாரும் குருடனுக்கு பார்வையை கொடுக்க முடியாது, சப்பானியை நடக்க வைக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் பைபிளோடு முடிச்சு முடிஞ்சது. அதை இப்போ சொல்லிட்டு நீங்கள் மக்களை ஏமாத்திடாதீங்க. நாங்கள் தான் நாங்களும் நம்ம பெரிய இயேசு கிறிஸ்து சொன்ன சீஷர்களை நாங்களும் ஒருத்தர், நாங்களும் மக்களை வந்து சுகப்படுத்திடுவோம். பேதுருவோம், யோவானோ குருடனை சப்பானியை நடக்க வச்சாங்களே அது போல நாங்களும் செஞ்சிருவோம். முடியாது.
பைபிளோடு முடிந்து விட்டது. அது பைபிள் வந்து வேற ஒரு கான்செப்ட், இவங்களுக்கு தெரியாத கான்செப்டை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். என்ன, குருடனை பார்வையிட செய்தது, முடவனை நடக்க செய்தது, இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் வந்து வேற ஒரு கான்செப்டை குறிக்குது இந்த இதெல்லாம். இந்த இயேசு கிறிஸ்து பார்வையிட வச்சுட்டாரு, வாங்க குருடரெல்லாம் என்கிட்ட வாங்க, ஜப்பானெல்லாம் என்கிட்ட வாங்க, இந்த நோய் உள்ளவங்களாம் என்கிட்ட வாங்க, நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு இந்த கார்த்திக் கமலாயல் போன்றவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். இது இவர்களால் ஒரு துளியும் முடியாது. இயேசு கிறிஸ்து செய்த அற்புத அடையாளங்கள் போல இவர்களால் ஒரு துளியும் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த அதிசயம் அற்புதங்கள் எல்லாம் பைபிளோடு முடிந்து விட்டது, இயேசு கிறிஸ்துவோடு முடிந்து விட்டது. இனிமேலும் இதை இதையெல்லாம் சொல்லி ஏமாற்றுவர்களை நீங்கள் நம்பாதீர்கள். இது போன்ற கார்த்திக் கமலாயல் போன்ற ஆட்களுக்கு ஆட்களை நீங்கள் நம்பாதீர்கள். நண்பர்களே, இந்த வேதமானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. ஏன் இயேசு கிறிஸ்து போல இவங்களா அது போல குருடரை பார்வை செய்ய முடியும் செய்ய முடியல? அந்த குருடன் என்பது கல்விக்கண் குருடான ஒருவரை குறிக்கிறது பைபிள்ல. அந்த கல்விக்கண் குருடா என்ன, ஒரு பிள்ளைக்கு கல்வியை கொடுப்பது தான் கல்வி கண்ணை திறப்பது. ஒரு க ஒரு பிள்ளைக்கு வந்து கையெழுத்து சரியா வராது, சூம்பி போச்சு கையை, கையெழுத்து சரியா வராது. அதை உட்கார வச்சு பழக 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 அதுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுதும். இது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த பைபிள். நான் இயேசு கிறிஸ்து போல அந்த குருடரை பார்வையை செய்கிறவன், நீங்களும் நாங்கள் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம் வாயிலே வடை சுட்டுக்கொண்டு இருக்கார் இந்த கார்த்திக் கமலாயல் போன்றவர்கள். நண்பர்களே, இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையானது கல்வி ஒன்றே. அதை மையமாக வைத்து எழுதப்பட்டதுதான் இந்த பைபிள். மற்றொன்றையும் அல்ல, வேறொன்றையும் அல்ல. இதை கொண்டு நாம் ஏமாந்து போகாமல் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய பேர பிள்ளைகளையும் சரியான கல்வியிலே அவர்களை வளரச் செய்து நம்முடைய வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்க்கையை, நம்முடைய தலைமுறைகளுடைய தலைமுறைகளை சரியான விதத்திலே வளர்த்து ஒரு வளமான வாழ்க்கையை கொண்டு போக வேண்டும். அதைத்தான் வலியுறுத்துகிறது இந்த வேதமாக வேதமாகிய பைபிள். நம்முடைய சரீரத்திலே வியாதி இருக்காது, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். தேவையான அளவு ரத்தம் இருக்க வேண்டும், சோர்வு இருக்கக்கூடாது. ஆக்டிவாக போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படிச்சுட்டு வரணும். ஆ தெம்பான கால்களை வே கால்கள் வேணும். முடமான கால்கள் எல்லாம் சரியாகணும்னா எப்படி எப்படி சரியாகும்? பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு, உடை, உணவு உணவு ஓய்வு இதெல்லாம் கொடுக்கணும். இந்த பள்ளிக்கு செல்ல பிள்ளைகளை பராமரிக்கணும். அப்போ தான் இதுங்களுக்கு கால்கள் நல்லா உறுதிப்பட்டு ஓடும் ஸ்கூலுக்கு. வெயிலையும் மழையிலையும் போக வேண்டியது நம்முடைய காலத்துக்கு கட்டாயமாக இருக்குது. இந்த பிள்ளைகளை நாம் ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டும். அதைத்தான் வலியுறுத்துகிறது இந்த பைபிள். இதெல்லாம் தெரியாது இந்த கார்த்திக் கமலாயல் அவர்களுக்கு. ஆ இவர் என்ன உன்ன கூட என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து குருடனை பார்வனை செய்தார், சப்பானை நடக்க செய்தார், சூமியனை கையுடனே சரி பண்ணாரு, கூனியை நட நிமிர்ந்துட்டா, பெருமாள் சரி சரியாயிட்டா.
யாருக்கு இங்கே சரியாகுது? எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறான். நம்முடைய சரீரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது இந்த பைபிளுடைய நோக்கம். இந்த சரீரத்தை பாதுகாத்து எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அனைத்து பொருள்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறது கொடுத்திருக்கிற கர்த்தர். உணவு, உணவிலே எத்தனை வகை இருக்கிறது? காய்கறிகள் இருக்குது, மாமிசம் இருக்கிறது, எண்ணெய் இருக்கிறது, தண்ணீர் இருக்குது. ஒரு பொருளை சமைக்க எத்தனையோ பொருட்கள் இங்கே தேவைப்படுகிறது. சமைக்க ஒன்று, உள்ளே அனுப்புறது உணவு. இந்த உடலை மேலே நம்ம பராமரிக்க வேண்டும். சாப்பிட்டா மட்டும் போதாது, நல்ல தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டும். தலைக்கு எண்ணெய் வைக்கணும், தேங்காய் எண்ணெய். அதுதான் தேங்காய் எண்ணெய் கொடுத்துக்கிறாரு. மாதம் ஒரு முறை ஆண்கள் முடிவெட்ட வேண்டும் என்ன நாம் மட்டும் சொல்ல, பைபிளும் சொல்லுது. பைபிள் இதைத்தான் மையமாக எழுதப்பட்டது. ஆனால் இந்த விஷயம் கார்த்திக் கமலாயலுக்கு தெரியாது. நல்லா முடிய வழிச்சு வாரிட்டு நல்லா அப்படி பஃபை நீட்டாக மழிச்சு வாரிங்கிறாரு. அந்த இதெல்லாம் இந்த கார்த்திக் கமலாயலுக்கு தெரியாது. இந்த வேதமானது ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்றது இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. இவர் இல்லைன்னா இவர் ஹாஸ்பிட்டல் கட்டுவாரா? பைபிள் வந்து ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது அப்படின்ற விஷயம் மோகன் சி லாசரஸுக்கு தெரிந்திருந்தா இந்த ஹாஸ்பிட்டலை கட்டுவாரா அவரு? ஏழைகளோட பணத்தை வாங்கி இல்லாதவங்ககிட்ட காசை பிடுங்கி ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுக்கிறார். ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு இல்லாதவர்களும் ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை வாழலாம் என்பது என்ற விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து மோகன் சி லாசரஸ் அவர்கள் சொன்னது கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பார். நல்லவர் அவர், அவர் ரொம்ப நல்லவர், தெரியாது சொல்லலை. இந்த மாதிரி வேதமானது பைபிள் வாழ்க்கையை மையமாக வைத்தப்பட்டு வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய எஜுகேஷன் கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய ஹெல்த்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய சத்தத்தையும் சரியான விதத்திலே நாம் வளர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த பைபிள். இதெல்லாம் தெரியாது இந்த பெந்தேகோஸ்தே பாஸ்டர்களுக்கு. அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து இன்னைக்கு நானும் கடவுளை பற்றி சொல்ல போறேன், நானும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல போறேன், நானும் ஜனங்களை வந்து சுகப்படுத்த போறேன், நானும் தெய்வீக சுகத்தை மக்களுக்கு கொடுக்க போறேன் என்று வந்திருக்கிற அப்பா அம்மாவை விட்டுட்டு திருமணம் ஆகாமல் வந்து இங்கே கடவுளை பேரை சொல்லிக்கின்னு இயேசு கிறிஸ்து பேரை சொல்லிக்கின்னு இன்னைக்கு அடுத்தவங்க கையில் அடுத்தவனுடைய உழைப்பை சாப்பிட்டுன்னு உட்கார்ந்துருக்காங்களே இந்த டிபிஎம் காரர்கள். இவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. இந்த டிபிஎம் காரர்கள் தெய்வீக சுகம் கொடுத்துறோம், நாங்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட ஜெபம் பண்ணா எங்கள் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணா உங்களுக்கு சுகம் கிடைச்சிடும் அப்படின்னு ஒரு கனவுல இருக்காங்க இந்த டிபிஎம் பெந்தகோஸ்தேக்காரர்கள். இந்த கனவெல்லாம் பொய்த்து போகிறது. இந்த கனவுகள் எல்லாம் பொய்த்து போகிறது. இவ்வளோ நாளாக எனக்கு தெரிஞ்சவங்களே போய் முடமானவங்க, சப்பானி, ஒரு ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் ஓடுவாங்க. அந்த வருஷத்தில் ஒரு நாள் தெய்வீக சுகன்ற மீட்டிங் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை நைட்டு வைப்பாங்க, மார்ச் மாதம். அதுக்கு ஓடுவாங்க. ஆனாலும் சுகம் கிடைக்காது. திரும்பி அப்படியே வீட்டுக்கு வந்துவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் என்ன ஒரு பெண் குழந்தை என்ன செய்து முப்பத்தைந்தாவது வயதில் மரிச்சிடுச்சு. அது குழந்தையிலேருந்தே புத்தி சுவாதீனம் கிடையாது. இப்படியே அடிச்சுக்கோ, இப்படியே அடிச்சுக்கோ, தன்னை தானே அடிச்சுக்கோ, சுயநினைவு இல்லை, ஊட்டினா தான் சாப்பிடும், லெட்டின் போய் உள்ளே போகாது, எங்கே நினைக்கிறாங்க காக்கா பண்ணிடும். இந்த மாதிரி இருக்கிற ஆள் முப்பத்தஞ்சு வருஷமா போனாங்க பாருங்க, ஒரு சுகமும் கிடைக்கல. மறி அப்படி அந்த அந்த நிலைமையிலே அவர்கள் மரித்து விட்டார்கள்.
இவர்களை ஏமாற்றி வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேதத்தை வைத்து இயேசு கிறிஸ்து சுகம் செய்தார், இயேசு கிறிஸ்து அற்புதம் அடையாளம் செய்தார், இயேசு கிறிஸ்து மரித்த லாசரை உயிரோடு எழுப்பினார் என்று ஏலம் விட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவ கள்ள போதகர்கள். நண்பர்களே, பைபிளானது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய வளமான வாழ்க்கையை, நம்முடைய வியாதி இல்லாத வாழ்க்கையை, நமக்கு வருமானம் உள்ள வாழ்க்கையை, வருமானத்தை பெருக்கும் வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். அதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். நமக்காக நாம் வாழ வேண்டும், நம்முடைய பெற்றோர்களுக்காக வாழ வேண்டும், நம்முடைய உறவுகளுக்காக நாம் வாழ வேண்டும், நம்முடைய பேர பிள்ளைகள் பிள்ளைகளுக்காக நாம் வாழ வேண்டும், நம்முடைய சந்ததிக்காக நாம் வாழ வேண்டும், நம்முடைய த தலைமுறைக்காக நாம் வாழ வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பைபிள். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த பைபிளிலே எழுதி வைத்திருக்கிறது. யாரையும் ஏமாற்றி, இயேசு பெயரை சொல்லி யாரையும் ஏமாற்றி காசு பறித்து கட்டிட ஆலயத்தில் வர சொல்லி அவளை மயக்கி அவருடைய நேரத்தை செலுத்தி வீணடித்து அவருடைய ஆரோக்கியத்தை கெடுத்து அவருடைய தூக்கத்தை கெடுக்க உருவாக்கப்பட்டது அல்ல இந்த பைபிள். ஒரு சரீரமானது, மனித சரீரமானது நன்றாக வாழ வேண்டும், புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும், தூக்கத்தை அதுக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்க வேண்டும், தேவையான உழைப்பை உழைப்பை கொடுக்க வேண்டும், உணவை கொடுக்க வேண்டும், ஓய்வை கொடுக்க வேண்டும் என்பதற்கு எப்படி கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படி உழைக்க வேண்டும், எப்படி உண்ண வேண்டும் என்பதை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் மட்டுமே, வேறொன்றுமல்ல. இந்த பைபிள் மட்டுமே மனிதனுக்குரிய வாழ்வியல் புத்தகம். இந்த பைபிள் மட்டுமே வாழ்வியல், மனிதனுடைய வாழ்வியல் விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் இந்த கார்த்திக் கமலாயல் அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் இயேசு கிறிஸ்து அங்கே அற்புதம் செய்தார், இங்கே அடையாளம் செஞ்சார், இங்கே வந்து தண்ணீரை ராத்திரி திராட்சை ரசமாக மாற்றினார். நீ மாத்தையா, ஒரு கிளாஸ் தண்ணி மாற்றி திராட்சை ரசம் மாற்றி விட. அவர் ஆறு ஜாலியை மாற்றினார். ஆறு கச்சாடி நிறைய தண்ணியை ஊற்றி அவர் கல் காணா ஒரு கல்லண்டில் மாற்றி கொடுத்தாரு. ஐயா கா கார்த்திக் கமலாயல் அவர்களே, அற்புத அடையாளம் நம்புறவரே, இயேசு கிறிஸ்து அற்புத அடையாளம் நடந்தது நடந்தது. ஆனால் இவர் இப்போ நடக்க நம்புறாரு பார்த்தீங்களா? நீங்கள் இது அப்படியே நம்புங்க. எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் அந்த தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றி கொடுங்க. நீங்கள் யாராவது யாராவது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் மாமா யாராவது ஒரு கிளாஸ் தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றி எனக்கு கொடுங்க, நான் குடிக்கிறேன் ஐயா. இந்த மாதிரி நடக்காததை நம்ப வைக்கிற இந்த கார்த்திக் கமலாயல் நம்முடைய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற இந்த வேதத்தை வைத்து. நண்பர்களே, இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. இந்த பைபிள் சத்தியமானது நம்முடைய சரீர சக்தியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய சரீரத்தை எப்படி முழு சக்தியோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மையமாக வைத்து எழுதப்பட்டது. ஒரு கட்டிட ஆலயத்தை கட்டிக்கொண்டு அங்கே சென்று இரவு பகல் தெரியாமல் வெயிலிலும் மழையிலும் நனைந்து அந்த கட்டிட ஆலயத்திலே போய் நின்று கத்திக்கொண்டு தெரியாது என்கிறது இந்த பைபிள். கட்டிட ஆலயங்களை வெறுக்கிறது. இந்த நடமாடும் ஆலயமாகிய இந்த மனித அங்கத்தையே அவர் நேசிக்கிறார். மனித அங்கத்தை, அவர் கையினால் உண்டாக்கப்பட்ட இந்த மனித சரீரத்தையே அங்கத்தையே அவர் அவர் விரும்புகிறார். நம்முடைய ஆரோக்கியத்தை இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நம்முடைய சுகத்தையே இந்த பைபிள் சத்தியம் வில விளக்குகிறது. நண்பர்களே, இது போன்ற பழைய சிந்தனைகளுக்கு உங்கள் செவியை சாய்க்காதீர்கள் என்று நான் மட்டும் சொல்லவில்லை, இந்த பைபிளும் சொல்கிறது. இந்த பழைய சிந்தனைகளுக்கு, பழைய பேச்சுகளுக்கு, பழைய பகுத்தறிவில்லா விஷயத்துக்கு நீங்கள் செவி கொடுத்தீர்களானால் நம்முடைய வாழ்க்கை திசை மாறி போகும், வாழ வாழ வாழப்போகும் வழியை விட்டு விலகி போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற ஏமாற்றுக்காரர்களாகிய இந்த க கார்த்திக் கமலாயல் போன்றவர்களை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, இந்த பைபிள் சொல்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள் என்று இந்த பைபிள் சொல்கிறது. அப்போதுதான் நாமும் நம்முடைய சந்ததியும் தப்பித்து உயிர் பிழைப்போம். இவருடைய பேச்சையெல்லாம் நாம் இனிமேலும் கேட்டுக்கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். நம்மை மீட்க யாரால முடியாது, நம்முடைய கஷ்டத்தை தீர்க்க யாரால முடியாது. இவர்களிடம் தப்பித்து ஓடி நாம் உயிர் பிழைக்க வேண்டும் என்பது இந்த வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்காக எழுதப்பட்டது இந்த வேதம். இந்த கார்த்திக் கமலாயல் போன்ற வேதம் புரியாதவர்கள், சத்தியம் புரியாதவர்கள், வசனம் புரியாதவர்கள், வசனத்தை வேதம் புரியாதவர்களை திட்டமிட்டு இட்டு நாம் விலகி ஓட வேண்டும் என்று இந்த பைபிள் எச்சரிக்கிறது. நண்பர்களே, நம்முடைய ஆரோக்கியம் முக்கியம், நம்முடைய எதிர்காலம் முக்கியம், நம்முடைய கண் பார்வை முக்கியம், நம் உள்ளுறுப்புகள் முக்கியம். ஹார்ட் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்க வேண்டும், லங்ஸ் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்க வேண்டும். என்ன யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கணும், லெட்டின் போகிறதுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கணும். அதை மையமாக வைத்து எழுதப்பட்டு தான் இந்த உபதேசம். நம்முடைய உள்ளுறுப்புகளை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் இந்த பைபிள் உபதேசம். இதையெல்லாம் விலைக்கு சொல்ல மாட்டார் இந்த கார்த்திக் கமலாயல் அவர்கள். இதையெல்லாம் இது போன்ற விஷயங்களை, பகுத்தறிவு விஷயங்களை, மனிதனுக்கு தேவையான விஷயங்களை இந்த பைபிளிலே மறைந்திருக்கிறது என்பதை இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் சொல்ல மாட்டார். அவர் என்ன செய்வார்? இந்த யூடியூப்ல எங்களை பற்றி தவறாக பேசுகிறவங்கள வந்து எங்களை பற்றி வக்கிர புத்தி உள்ளவங்களை நாங்கள் போலீஸை பிடிச்சு கொடுப்போம், நாங்கள் வந்து அவங்கள யூடியூப்பை முடங்க போகுது இப்படியெல்லாம் வந்து பேசிக்கின்னு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். நண்பர்களே, இது வந்து ஒரு சுயநலவாதி. இது யாரு? இந்த மோகன் சி லாசரஸ் ஒரு சுயநலவாதி, இந்த கார்த்திக் கமலாயல் ஒரு சுயநலவாதி. பணத்துக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய பெருமைக்காக, தன்னுடைய அகந்தைக்காக மக்களை ஏமாற்றி திரிகிற ஒரு கூட்டம் இது. இந்த கூட்டத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். பைபிள் அதற்காக எழுதப்பட்டது. பைபிள் பகுத்தறிவு புத்தகம். எனவே பகுத்தறிவு செயல்பட்டு வெற்றி பெறுவோம் வாழ்க்கையில். நன்றி, வணக்கம் நண்பர்களே.